கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இந்த நாட்கள்ல அநேகர் வேதங்களை நம்ம வாசிக்கிறோம். என்னை சேர்த்து தான் வேதங்களை நாம வாசிக்கிறோம். அக்கினி சூளைங்கிறது வருது, அழுகை பற்கடிப்புங்கிறது வருது, நரகங்கிறது வருது, பாதாளங்கிறது வருது. இதெல்லாம் சும்மா வாசிச்சுட்டு நம்ம வாட்டுக்கு போயிடுறோம். ஆனா இதுல பாத்தீங்க அப்படின்னா அக்கினி சூளைங்கிறது அப்படின்னா இந்த பூமியில இப்போ சொல்றாங்க நீதிமான்களா வாழ முடியாதுன்னு. அநேக நீதிமான்களா வாழ்ந்த பரிசுத்தவான்கள்லாம் இருக்கிறாங்க. நம்ம இந்த பூமியில யாரு நீதிமான்களா வாழ்றாங்களோ அவங்களுக்கு கூட நீ போகக்கூடிய வசனங்கள் நம்ம பார்க்க போறோம். அவங்களுக்கு கூட பொல்லாதவர்கள் இருப்பார்கள். ஆண்டவரை தான் ஆராதிப்பாங்க, ஆண்டவருக்காக பாட்டு பாட்டு பாடுவாங்க, ஆண்டவருக்காக ஆராதனை செய்வார்கள், எல்லாமே செய்வார்கள். ஆனால் அவர்களுடைய கிரியைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய கிரியைகள் பொல்லாத கிரியைகளா இருக்கும், மாமிசத்துக்குரிய பொரு கிரியைகளா இருக்கும். மனிதர்கள் காணப்படும்படியாக மனிதர்களுக்கு முன்பாக ஏதோ தேவ பக்தி உள்ளவர்களை போல ஆராதனை செய்வார்கள், தேவ பக்தி உள்ளவர்களை போல நடப்பார்கள், அப்படி பேசுவார்கள். ஆனால் அவங்களுடைய இருதயங்களில் என்ன இருக்குதுன்னா பொல்லாப்பு இருக்குதுன்னு சொல்லி பொல்லாத மனிதர்கள் அவர்கள். அவங்க அங்க ஒரு அறை வீட்டுக்குள்ள போய் என்ன பண்றாங்க, இல்ல அவங்களுடைய பர்சனல் காரியங்களை அவங்க என்ன பண்றாங்க நமக்கு தெரியும்.